Hello everyone, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் அழகான ஆன்மீக தகவல்களோடு தான் வந்திருக்கிறேன். இந்த வீடியோவில் என்ன மாதிரியான ஆன்மீக தகவல்கள் நான் தரப்போகிறேன்னா, வீட்டில் எத்தனை விளக்கு நான் ஏற்றுறேன், எத்தனை விளக்கு ஏற்றுனா நல்லது, எந்தெந்த மாதிரியான விளக்குகள் ஏற்றலாம் ஏற்றக்கூடாது அப்படின்ற வீடியோ தான் இது ஃபுல்லாக இருக்க போகுது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் போடுங்க. அது மட்டும் இல்லாமல் ஆன்மீக தகவல்களோட எந்த ஒரு சந்தேகம், என்னுடைய பூஜை அறையில் நான் என்னென்ன மாற்றணும், எது எது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நான் சீட்டு தான் கீழே விரிச்சிருந்த சீட் கவர் தான் மாற்றிட்டு இருந்தேன். இந்த டைம் என்னான்னு தெரியலை, எனக்கு வேகமாகவே அழுக்காயிருச்சு. தம்பி ஒரு வாட்டி விளக்கில் இருக்கிறத வந்து எண்ணெயை தட்டி விட்டதுனால எண்ணெயும் ஸ்ப்ரெட் ஆகி வேகமாகவே அழுக்காயிருச்சு. இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ப்ரௌன் ஷீட் வந்து தம்பிக்கு வாங்கியிருந்தேன். அதை ரொம்ப நாளாக யூஸ் பண்ணாமல் இருந்துச்சு. அவனை ஸ்கூலில் வந்து வேறு பேப்பர் யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டதுனால அதை தான் இதில் வந்து சரி யூஸ் பண்ணுவோம், நல்லா இறுக்கமாகவும் இருந்துச்சு. சரி பேப்பர் வந்து வேகமாக டர்ட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த லேமினேஷன் கவர் தான் விரிச்சிருந்தேன். வீட்டில் வந்து சாமி ஃபோட்டோ இதெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வந்து வச்சுருந்தேன். ரொம்ப நாள் நீங்கள் எவ்ரி பூஜைக்கும் வந்துட்டு நல்லா க்ளீன் பண்ணி அட்லீஸ்ட் ரெண்டு வீக்குக்கு ஒரு தடவையாவது நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்ஷான குங்குமம் சந்தனம் வந்து ஃபோட்டோஸ்க்கு வந்து வைங்க, அதான் நல்லது. பழசுதை வச்சதோட வைக்கக்கூடாது. வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமை பூஜைக்கு அதே வந்து விளக்கு வந்து வச்சுக்கிருவேன். செவ்வாய்க்கிழமை கும்பிட்றதுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக கழுவி தான், ஞாயிற்றுக்கிழமை நான்வெஜ் யூஸ் பண்ணுறதுனால ஃப்ரெஷ்ஷாக கழுவி தான் நான் யூஸ் பண்ணுவேன். அந்த டே வந்து பார்த்திங்கன்னா விளக்கெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நான் வந்து ஃப்ரெஷ்ஷாக குங்குமம் இதெல்லாம் வச்சுருந்தேன். சந்தனத்தை மஞ்சளோடு சேர்த்து கொஞ்சம் ஜவ்வாது கலந்து நம்ம வச்சோன்னா இன்னும் அருமையான வாடை வரும். நம்ம பூஜை ரூமே ரொம்ப பிரகாசமாக இருக்கும். நான் எப்பயுமே இந்த இது தான் நான் ஃபாலோ பண்ணுவேன். ச மஞ்சளோடு சேர்த்து கொஞ்சமாக சந்தனமும் ஜவ்வாதும் கலந்து நீங்கள் ஒரு டைம் செஞ்சு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். என்னுடைய பூஜை அறை க்ளீன் பண்ண பிறகு இப்படி தான் இருந்துச்சு. பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஒயிட் ஷீட் அழகாக இருந்துச்சா இந்த ஷீட் அழகாக இருந்துச்சான்னு சொல்லுங்கள். எனக்கு என்னமோ ஒயிட் ஷீட் தான் ரொம்ப அழகாக இருந்தது மாதிரி ஃபீலாக இருந்துச்சு. அன்றைய பூஜைக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ஃபுல்லாக மல்லிகைப்பூ தான் யூஸ் பண்ணியிருந்தேன். இது மல்லிகைப்பூ சீசன்றதுனால எப்பயுமே மல்லிகைப்பூ தான். இந்த வைகாசி மாதங்கள் பங்குனி சித்திரையில் ஃபுல்லாக நான் கதம்பத்தை தவிர்த்துட்டு முடிஞ்ச அளவுக்கு மல்லிகைப்பூவால் தான் இது பண்ணுவேன். எனக்கு மல்லிகைப்பூ வச்சு பூஜை தொடங்குறப்ப எனக்கு ரொம்பவே மன நிறைவாக இருக்கும், ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்கும். உங்களுக்கு எந்த பூ யூஸ் பண்ணால் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
பூஜை அறையில் நீங்கள் எத்தனை விளக்கு ஏற்றுனாலும் சரி, உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி ஏற்றுங்க. இந்த விளக்கு தான் யூஸ் பண்ணணும், இதெல்லாம் யூஸ் பண்ணணும், போய் வாங்குங்க அப்படின்னு கண்டிப்பாக எந்த ஒரு ஆன்மீகத்துலேயும் கிடையாது. உங்கள் வசதிக்கு ஏற்றது மாதிரி, உங்கள் மனநிறைவுக்கு ஏற்றுனது மாதிரி நீங்கள் ஏற்றலாம். மண் விளக்குகள் கூட ஏற்றலாம். ஆனால் எந்த ஒரு விளக்குகள் நீங்கள் ஏற்றுனாலும் சரி, எவ்வளோ பெரிய விளக்குகள் ஏற்றுனாலும் சரி, ரெட்டை படையில் ஏற்றுறது வந்து நல்லது. என்னுடைய பூஜை அறையில் வந்து பார்த்தீங்கன்னா நான் எட்டு விளக்கு ஏற்றுவேன். என் என்னுடைய பூஜை அறையில் காமாட்சி அம்மன் விளக்கு, கஜலட்சுமி விளக்கு, உப்பு தீபம், ரெண்டு குத்து விளக்கு வந்து ஏற்றுவேன். நான் பஞ்சகாவிய விளக்கு ஏற்றும் போது எல்லாம் வெற்றிலை தீபம் இருக்கும். மொத்தம் பத்து விளக்கு கணக்கில் ஏற்றுவேன். நார்மல் பூஜையில் நான் வந்து இப்போ ச வியாழக்கிழமை சாமி கும்பிட்றப்ப ரெண்டு விளக்கு தான் ஏற்றுவேன். ஆத்ம விளக்கு வந்து ஏற்றுறேன். ஆத்ம விளக்கு வந்துட்டு வீட்டில் வந்து அமைதியை கொடுக்கும், சாந்தம், சந்தோஷம் இதெல்லாம் கிடைக்குன்ற ரீசன்னால் ஆத்ம விளக்கு ஏற்றுறேன். வாராகி அம்மனுக்கு வந்து ஒரு சின்ன குத்து விளக்கு, லக்ஷ்மி தாயாருக்கும் ஒரு சின்ன குத்து விளக்கு ஏற்றுறேன். டோட்டலாக வந்து நான் எட்டு விளக்கு வந்து ஏற்றுறேன். என் அதாவது வெத்தலை தீபம் வந்து ஏற்றுனேன்னா கண்டிப்பாக அன்றைய தேதியில் வந்து நான் பஞ்சகாவிய விளக்கு வந்து போடுவேன். பத்து விளக்கு கவுண்டிங்கில் இருக்கும். நார்மல் டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா கஜலட்சுமி விளக்கும் காமாட்சி அம்மன் விளக்கும் மட்டும்தான் எங்கள் வீட்டில் ஏற்றுவேன். ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருக்குது. ரொம்ப விசேஷமான நாட்களில் பத்து விளக்கு ஏற்றுவேன். இத்தனை விளக்கு ஏற்றணுமா அப்படின்னு கட்டாயம் கிடையாது. எனக்கு வந்து விளக்குகள் வந்து அதிகமாக ஏற்றுறது வந்து மனசுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நான் இப்படி என்னுடைய பூஜை அறை வந்து நல்லா ஸ்பேசியஸாக இருக்குன்றதுனால ஒவ்வொரு சாமிக்கும் முன்னாடியும் ஒரு சின்ன சின்ன விளக்குகள் ஏற்றிருப்பேன். கஜலட்சுமி விளக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் சாய்பாபாவுக்கு முன்னாடி ஏற்றிருப்பேன். என்னுடைய குலசாமிக்கும் மீனாட்சி மீனாட்சி அம்மனுக்கும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா காமாட்சி அம்மன் விளக்கு வந்து நான் ஏற்றிருப்பேன். எங்களுடைய குலசாமி வந்து காமாட்சி அம்மனுங்கன்றதுனால எல்லா பூஜையிலையும் காமாட்சி அம்மன் விளக்கு வந்து ஏற்றிருப்பேன். ஒவ்வொரு குடும்ப விளக்கும் வந்துட்டு ஒன்று ஒன்றும் நம்ம தா நம்மளுடைய சீர் கொடுத்துருப்பாங்க இல்லைங்களா, அந்த விளக்கை வந்து கண்டிப்பாக நம்ம வீட்டில் வந்து ஏற்றணும். ஒரு சில பேர் எடுக்காமல் கவர் போட்டு மேலேயே வச்சுருப்பாங்க. உங்கள் வீட்டில் இருந்து என்ன சீர் கொடுத்தாங்களோ அந்த விளக்கை வந்து கண்டிப்பாக நம்ம பூஜை அறையில் வந்து ஏற்றணும். என்னுடைய வீட்டில் வந்து பூஜை அறையில் எல்லா விளக்குகளும் என்னுடைய அம்மா கொடுத்த விளக்குகளை தான் நான் ஏற்றிருக்கிறேன். அது ரொம்பவே நம்ம இல்லற வாழ்க்கையில் வந்து சந்தோஷத்தை கொடுக்கும், மனநிறைவை கொடுக்கும். கண்டிப்பாக நீங்கள் ஏற்றுங்க. ஒரு சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்க, க ப்ளீஸ் சேஞ்ச் the செம்பு அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து அன்றைய தேதியில் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா லைட் வாஷ் மட்டும் பண்ணிவிட்டு ஏற்றுனதுனால விளக்கு செம்பு வந்து அந்த கலரில் இருந்துச்சு. இந்த டைம் சொன்னதுனால நல்லா புளி போட்டு காய வச்சு விளக்கை வந்து நல்லா புதுப்பிச்சிட்டேன். மாற்றலை, அதே செம்பு தான் நல்லா கழுவி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் டைம் இந்த மாதிரி தப்பு நடக்காத மாதிரி பார்த்துக்கிறேன் சிஸ்டர்.
கண்டிப்பாக சில பேருக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் உறுத்தலாக இருக்கும். அந்த சிஸ்டர் சொன்னனால தான் நான் வாட்ச் பண்ணி அந்த செம்பை சேஞ்ச் பண்ணி வச்சேன். கண்டிப்பாக என்னுடைய பூஜை அறையில் என்னெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஏதாவது மாற்றணும் அப்படின்னாலும் சொல்லுங்கள், கண்டிப்பாக மாற்றிக்கிறேன். Thanks for வாட்சிங் the video.